மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். ஜெபமாலை மாதத்தில் முப்பத்தி ஒரு நாட்கள் முப்பத்தி ஒரு ஜெபமாலை புனிதர்களை பற்றி நாம் தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது புனித ஆண்டனி மரிய கிளாரட். அவரை பற்றி தான் நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஜெபமாலை பொன்மொழி, இதை யார் சொன்னதுன்னா இன்றைய புனிதர் தான் சொன்னார். ஆண்டனி மரிய கிளாரட் தான் சொல்லியிருக்கார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் சிறுவனாக இருந்தபொழுது என் பெற்றோர் எனக்கு ஒரு ஜெபமாலையை வழங்கினர். மிகப்பெரிய பொக்கிஷத்தை விட நான் அவற்றில் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். இப்போது மோட்சத்தில் இருக்கும் என் பெற்றோர் நான் மிகவும் இளமையாக இருந்தபோது புனித ஜெபமாலை மீது எனக்கு பக்தியை தூண்டினார்கள். அவர்கள் எனக்கு ஒரு ஜெபமாலையை தந்து என்னை ஜெபமாலை சபையில் சேர்த்து பதிவு செய்தார்கள். மிகப்பெரிய பொக்கிஷத்தை விட நான் ஜெபமாலையில் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன் அப்படின்றார் இன்றைய புனிதர் ஆண்டனி மரிய கிளாரட். அடுத்ததா மாதா ஜெபமாலை பக்தியில் இருக்கின்றவர்களுக்கு தருகின்ற வாக்குறுதி. பதினைந்து வாக்குறுதிகளை மாதா தந்திருக்காங்க. அதில் இன்றைய வாக்குறுதி என்னென்னா, ஜெபமாலையின் மீது உண்மையான பக்தி கொண்டிருப்பவர்கள் திருச்சபையின் திருவருட்சாதனங்களை பெறாமல் சாக மாட்டார்கள். அப்போ ஜெபமாலை பக்தி நம்மளை நல்ல மரணத்திற்கு கொண்டு செல்கிறது, ஆயத்தப்படுத்துகிறது. அதற்கான வழியாக இருக்கிறது ஜெபமாலை. சரி, இன்றைய வீடியோவுக்குள் செல்வதற்கு முன்பாக மாதாவை நாம் வாழ்த்துவோம். பிதாவாகிய கடவுள் கபிரியேல் தூதர் மூலம் தேவ அன்னையை வாழ்த்தினார். நாமும் அதே வாழ்த்தொலியை தேவதாய்க்கு செலுத்துவோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் தேவ அன்னையை வாழ்த்துங்கள். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். இன்றைய புனிதர் அச்சிஷ்ட ஆண்டனி மரிய கிளாரட் ஸ்பெயின் நாட்டில் சாலண்டில் அப்படின்ற ஒரு ஊரில் பிறந்தார். அவர் குருவானவராக ஆகி கார்த்தூசியன் துறவி ஆகிறதுக்கு விரும்பி அந்த மடத்தில் சேர்றார். ஆனால் உடல்நிலை சரியில்லாதனால அவர் திருப்பி அனுப்பப்படுகிறார். அவர் மீண்டும் இன்னொரு சபை இயேசு சபையில் குருவானவராக ஆகணுன்ட்டு சேர்றார். ஆனாலும் உள்ளுணர்வு கூறியதால் இயேசு சபையை விட்டு அதையும் விட்டுட்டு மறைமாவட்ட குருவா அவர் ஆகின்றார்.
கியூபாவின் சாண்டியாகோ நகரத்தினுடைய பேராயராக ஆவதற்கு முன்பு நற்செய்தியை பரப்புவதற்காக அவரது ஆர்வத்தில், மாதா மேல் இருந்த பக்தியில் மரியாயின் மாசற்ற இதயத்தின் வேத போதகர்கள் சபை என்ற சபையை அவர் நிறுவினார். கியூபாவில் உள்ள குருக்கள் மற்றும் கத்தோலிக்க திருச்சபையில் பெரிய சீர்திருத்தத்தை ஏற்படுத்த புனித ஆண்டனி மரி கிளாரட் உதவினார். அவர் மூன்று லட்சத்திற்கும் அதிகமானவர்களுக்கு உறுதி பூசுதல், பொதுநன்மை ஞானஸ்தானம் கொடுத்தார். ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருமணங்களை அவர் முறைப்படுத்தினார். சில நேரங்களில் ஒரு நாளைக்கு பனிரெண்டு பிரசங்கங்கள் அவர் செய்தார். அவர் குருவாக இருந்த பல வருடங்களில் இருபத்தைந்தாயிரம் பிரசங்கங்களுக்கு மேல் சொன்னதாக மதிப்பிடப்பட்டிருக்குது. நூற்றுக்கும் மேற்பட்ட இறையியல் நூல்களை அவர் எழுதியிருக்கார். சீர்திருத்தங்களை கொண்டு வருவதற்கான கொண்டு வருவதற்கான அவரது முயற்சிகள் பலரால் வரவேற்கப்படவில்லை. அதாவது குருக்கள் மத்தியிலும் இறைமக்கள் மத்தியிலும் சீர்திருத்தங்களை கொண்டு வரணும்னு அவர் நினைக்கிறார். ஆனால் அதுக்கு வரவேற்பு இல்லாமல் இருந்துச்சு. குறிப்பாக கியூபாவில் உள்ள சாத்தான் சபையினரான ஃப்ரீமேசன்ஸ் அவர்களது முயற்சியை கண்டு ரொம்ப பொறாமைப்பட்டாங்க. அவரை இவருடைய சீர்திருத்த முயற்சியால் எல்லா இந்த நம்முடைய சபையெல்லாம் அழிந்து போயிடுன்னு அந்த ஃப்ரீமேசன்ஸ் சாத்தான் சபையினர் ரொம்ப பொறாமைப்பட்டு கோபப்பட்டு அவரை கொல்ல முயற்சிக்கிறாங்க. அவர் வந்து படுகொலை முயற்சியின் போது அவருடைய முகத்தில் கத்தியால் குத்தப்படுறார் அவர். ஆனாலும் எப்படியோ உயிர் பழைச்சிடறார், சாகலை. கியூபாவில் இருந்து பிறகு ஸ்பெயின் நாட்டினுடைய அரசிக்கு ஆலோசகராக அவர் போகிறார், பணியாற்றினார். முதல் வத்திக்கான் சங்கத்துக்கான தயாரிப்புகளுடன் அவர் திருத்தந்தையின் வழுவா வரம் என்ற நிலைக்கு இவர் ரொம்ப ஆதரவாக இருந்திருக்கார். தனது வாழ்க்கையின் கடைசி நாட்களை பிரான்ஸ் நாட்டில் இருக்கின்ற சிஸ்டர் சைன் மடத்தில் அவர் கழித்தார். சரி, எப்படி இவர், இதுதான் அவருடைய வாழ்க்கை வரலாறு சுருக்கமானது. எப்படி இவர் மரியன்னை பக்தராக இருந்தார்? அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு செய்திகள் இதெல்லாம். தனது இளமை பருவத்திலிருந்தே புனித ஆண்டனி மரி கிளாரட் தேவதாயிடம் ஆழ்ந்த பக்தி கொண்டிருந்தார். மேலும் ஜபமாலை ஜபிக்க அடிக்கடி ஃபியூசிமானியா மாதாவின் ஆலயத்திற்கு அவர் சென்றார். அங்கே அந்த ஒரு புகழ்பெற்ற திருத்தலம் அது. அங்கே அவர் போய் அடிக்கடி போயிட்டு ஜபமாலை ஜபிச்சுட்டு இருந்திருக்கார். ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்பதில் இத்தாலிக்கு ஒரு பயணம் போனார். அங்கே போயிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா மரியாயின் மாசற்ற இதயத்தின் மீது மக்கள் வைத்திருந்த பக்தியை பார்த்து அவர் ரொம்ப அதிசயப்பட்டார்.
இந்த மாதாவுடைய மாசற்ற இதய பக்தின்றது, அதாவது மரியானா ஆன்மீகம், மரியாயின் இதயம், அதாவது கார்டி மரியானா அப்படின்வாங்க லத்தீனில். கார்டி மரியானான்னா மரியாயின் இதய பக்தி அப்படின்ட்டு. அந்த பக்தியை வளர்க்க அவருக்கு அது பெரிய உதவியாக இருந்துச்சு. அவர் பார்த்த அந்த பக்தி முயற்சிகள், இத்தாலி நாட்டினுடைய இந்த மக்கள் செய்த மரியாயின் மாசற்ற இதய பக்தி முயற்சி இவரை கவர்ந்து எடுத்தது. ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஏழில் ஸ்பெயினில் விக் நகரில் மரியாயின் மாசற்ற இதய தலைமை சபையை அவர் நிறுவினார். புனித அல்போன்ஸ் லிகோரியாரைப் போலவே ஆண்டனி மரிய கிளாரட்டும் மரியாயின் மாசற்ற இதயத்தை ஒரு புதிய நோவாவின் பேழையாக அவர் பார்த்தார். அல்போன்ஸ் லிகோரியார் இதே தான் சொன்னார். உங்களுக்கு பாதுகாப்பு வேணுமா? எப்படி நோவா பேழைக்குள்ளே இருவர் இருவராக போனாங்களோ, கடவுள் போக வச்சாரோ, அதே போல் மரியாயின் மாசற்ற இதயத்துக்குள் நீங்கள் போங்க, அதுதான் உலகத்திலே மிக பாதுகாப்பான இடம் அப்படின்ட்டு அந் லிகோரியார் சொன்னார். அதையே தான் இவரு சொல்கிறார். மரியாயின் மாசற்ற இதயத்தில் நுழைவதன் மூலம் மூலம் மனிதகுலம் ஒரு பாதுகாப்பான இடத்தை கண்டுபிடிக்க முடியுன்றார் ஆண்டனி மரிய கிளாரட். உலகை முந்திக் கொண்டிருக்கும் ஆன்மீக பிரளயத்திற்கு எதிரான பாதுகாப்பு, பரிசுத்த திருத்துவத்தின் அனைத்து கிருபைகளும் விநியோகிக்கப்படும் இரக்கத்தின் அரியணை மரியாயின் மாசற்ற இதயம் அப்படின்ட்டு சொல்கிறார் அவர். அச்சிஸ்டர் ஆண்டனி மரிய கிளாரட் அவருடைய மரியன்னை இறையியல் புனித அல்போன்ஸ் லிகோரியாரின் எழுத்துக்களால் பெரிதும் கவரப்பட்டது. அதே மாதிரி எப்படி அல்போன்ஸ் லிகோரியார் மாதாவை பற்றி, மாதாவுடைய மாசற்ற இதயத்தை பற்றி சொன்னார், அதே மாதிரி இவரும் அவர் ரொம்ப கவர்ந்து இழுக்கப்படுறார் அவருடைய லிகோரியாருடைய எழுத்துக்களால். மரியாயின் மகிமை அப்படின்ற புத்தகத்தை அவர் படிக்கும்படி அவர் மக்களுக்கு அடிக்கடி சொல்லியிருக்கார் ஆண்டனி மரி கிளாரட். மரியாயின் மகிமைகள் என்ற புத்தகம் அல்போன்ஸ் லிகோரியார் எழுதுனது. அதை இவர் படிச்சுட்டு ரொம்ப பேரானந்தப்பட்டு அதில் மாதாவை பற்றி சொல்லப்பட்ட விஷயங்கள் அவர் வெகுவாக க கவர்ந்துருக்குது. அதனால் இது எல்லாரும் படிங்க படிங்கன்னு அடிக்கடி எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கார். அந்த புத்தகம் தமிழ்லையும் கிடைக்குது, நீங்கள் வாங்கி படிங்க. கீழே போயிட்டுருக்கிற மாதா அப்போஸ்தலர் சபை தூத்துக்குடி, அங்கே கிடைக்கும் அந்த நூல். ஃபோன் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க எப்படி பணம் கட்டுறதுன்ட்டு. கூகுள் பே கூட இருக்குது, பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு புக் அனுப்பிச்சு வைப்பாங்க. அந்த புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா மோட்சத்தை ஒருவர் சுவைக்கணும் அனுபவிக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அந்த புத்தகத்தை படிக்கணும். ஏன்னா மாதாவை பற்றி இப்படியெல்லாம் எழுத முடியுமா அப்படின்ற அளவுக்கு அதில் இருக்கும். புனிதர்கள் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான புனிதர்களுடைய மேற்கோள்கள் அதில் இருக்கும். அந்த புத்தகம் வந்து படிக்க படிக்க படிச்சுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும். வேறு எந்த புத்தகமும் படிக்க தேவையில்லைன்ற மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகான புத்தகம் மாதாவை பற்றிய புத்தகம், வாங்கி படிங்க. மரியாயின் மகிமைகள் அப்படின்ட்டு இருக்கும் அந்த தலைப்பு. அந்த புத்தகத்தை கேட்டு வாங்கி பாருங்கள். அவர் மாதாவை பற்றி குறைந்தது பத்து படைப்புகளை எழுதியிருக்கார். அவர் ஆயரான போது அவர் தனது சொந்த பெயரில் மேரி என்ற பெயரை நடுவில் சேர்த்துக்கிட்டார்.
ஆண்டனி கிளாரட் தான் அவர் பேர். மாதா மேலே இருந்த பக்தியில் அவங்கள ரொம்ப அதிகமாக நேசிக்கிறதுனால அவர் என்ன செஞ்சுருக்காருன்னா, மாதாவுடைய பேரை தன்னுடைய பேருக்குள்ளே நுழைச்சிக்கிறார். அதுக்கப்புறம் என்ன, ஆண்டனி மரிய கிளாரட் அப்படின்ட்டு அவருக்கு பேர் வந்திருக்கு. கியூபாவில் உள்ள தனது மறைமாவட்டத்திற்கு செல்வதற்கு முன்பாக அவர் தனக்கு பிடித்தமான மாதாவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மூன்று திருத்தலங்களில் போய் ஜெபமாலை வேண்டியிருக்கார். எது என்னென்ன திருத்தலம்னா, பிலார் அன்னை ஆலயம், மான்சரேத்துஸ் அன்னை ஆலயம், ஃபியூசிமானியா ஆலயம். இந்த மூன்று ஆலயங்களுக்கும் அவர் போய் திருத்த திருயாத்திரையாக போய் தரிசித்து ஜெபமாலை வேண்டியிருக்காங்க. சரி, எப்படி இவர் ஜெபமாலையின் நாயகரானார்? அதுக்காக தான் இன்றைக்கி அவரை நம்ம கொண்டாடுறோம். இன்றைய நாள் அவருக்கான நாள். ஜெபமாலையின் நாயர் நாயகர், hero of rosary, champion of rosary என்றெல்லாம் அவரை சொல்லலாம். எப்படி ஆனார்? புனித அந்தோனி மிகவும் இளமையாக இருந்தபோது அவரது பெற்றோர் அவருக்கு ஜெபமாலையை வாங்கி தந்தனர். அவரை ஜெபமாலை சபையில் சேர்த்தனர். இவர் அச்சிஷ்ட சாமிநாதர் டோமினிக் அவர்தான் ஜெபமாலை சபை ஏற்படுத்தினது. அவர்தான் மாதா கிட்டேருந்து ஜெபமாலை பக்தி வாங்கினது. அவர் ஏற்படுத்தி சென்ற அந்த ஜெபமாலை சபையில் இவரும் சேர்ந்திருக்கு, சேர்த்து விட்டுருக்காங்க அவங்க அம்மா அப்பா. எவ்வளோ பெரிய ஒரு புண்ணியமான ஒரு காரியம் பாருங்கள். இந்த ஜெபமாலை இயக்கம் இன்றும் இருக்குது. நீங்களாம் அதில் சேரலாம். நான் அதில் உறுப்பினர். இதை நிறைய பேர் அதில் உறுப்பினராக நான் சேர்த்து விட்டுருக்கிறேன். அதில் சேர்றவங்க ஒன்றே ஒன்று தான் செய்யணும், தினமும் ஜெபமாலை செய்யணும், அவ்வளோதான். நீங்கள் அந்த சபையில் சேர விரும்புனீங்கன்னா கீழே போயிட்டுருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்களுக்கு நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டு லிங்க் இருக்கும். மரியன்னைக்கான போர் அப்படின்ட்டு ஒரு ஜெபமாலை குழு இருக்குது. இன்னொன்று மரியாயின் யுத்த சேனை அப்படின்ட்டு ஒரு ஜெபமாலை குழு இருக்குது. அதில் ரெண்டில் எந்த லிங்க்கில் வேணாலும் போயிட்டு நீங்கள் அந்த குழுவில் சேரலாம். இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் நம்பரில் கீழே போயிட்டு இருக்கிற நம்பரில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். ஜெபமாலை இயக்கத்தில் நான் சேரணும் அப்படின்ட்டு ஒரு மெசேஜ் போடுங்க வாட்ஸ்அப்பில். உங்கள் பேரும் ஊரும் போட்டு உங்களை ஜெபமாலை இயக்கத்தில் சேர்க்குறோம். நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, தினசரி நீங்கள் ஜெ ஜெபிக்கின்ற ஜெபமாலையோட மணிகளோட எண்ணிக்கையை இரவு பத்து மணிக்குள்ளே அனுப்பணும் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு. அவ்வளோதான் நீங்கள் செய்ய வேண்டியது. நீங்கள் உறுப்பினராக ஆகலாம். உங்களை ஜெபமாலை சங்கத்தில் சேர்க்கறதுக்காக உங்களுக்கு தினமும் இருபத்தி ஆறு திருப்பலிகள், இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்ருக்கிற வரைக்கும் இருபத்தாறு தெளி திருப்பலிகள், அதுக்கு மேலே இன்னும் அதிகமாகும். இருபத்தாறு திருப்பலிகள் தினமும் உங்களுக்காக வைக்கப்படும். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம்! பணம் கட்ட தேவையில்ல, முழுக்க முழுக்க ஃப்ரீ, இலவசம். ஜெபமாலை ஜெபிச்சிக்கிறதுக்காக உங்களுக்கு தரப்படுகின்ற மாதாவின் பரிசு அது நீங்கள் வாங்கிக்கங்க. அதுக்கு உண்டான விவரங்கள்லாம் நாங்கள் உங்களுக்கு தெரிவிப்போம், வாட்ஸ்அப்பில் தெரிவிப்போம். நீங்கள் செய்கிறது வேணும்னா ஜெபமாலை வேண்டுங்க. இரவு பத்து மணி இல்லைனா பத்தே காலுக்குள்ளே உங்களுடைய ஜெபமாலை எண்ணிக்கையை வாட்ஸ்அப்பில் பதிவிடணும். அவ்வளோதான், வேறு எதுவும் செய்ய தேவையில்லை.
இந்த ஆசீர்வாதமெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த ஜெபமாலை இயக்கத்தில் அவரும் உறுப்பினர். தினசரி வீட்டில் ஜெபமாலை செய்வதன் மூலம் அவரது பெற்றோர் அவருக்கு மிகச்சிறந்த முன்மாதிரியாக இருந்திருக்காங்க. நம்ம வீடுங்களில் ஜெபமாலை ஜெபிக்கிற பழக்கம் இல்லாமல் போனதுனால ஏராளமான துன்பங்கள், கஷ்டங்கள், தீமைகள் நடக்குது. வீட்டில் வீட்டில் நடக்கிறது அப்படியே உலகத்துக்கு பரவுது. அப்போ கூடி ஜெபிக்கின்ற ஜெபமாலை மாலை வேளையில் ரொம்ப அருமையாக ஆசீர்வாதத்தை கொண்டு தரும் அப்படின்றத ஆண்டனி மரி கிளாரட் நமக்கு சொல்லித்தரார். அச்சிஷ்ட அந்தோனி மரிய கிளாரட் ஜெபமாலையின் மீது ஆழ்ந்த பக்தி கொண்டிருந்ததால் பங்கு ஆலயத்தில் சிறுவர்கள் மற்றும் பெரியவர்கள் கலந்து கொள்ளும் ஜெபமாலையை வழி நடத்தினார் அவர் அந்த சின்ன வயசுலேயே. பிறகு குருமடத்தில் சேர்ந்தார். அங்கே இடைவிடா ஜெபமாலை சங்கத்திலும் உலக ஜெபமாலை இயக்கத்திலும் சேர்ந்தார். இப்போ நான் சொல்லிட்டு இருந்தேன் அந்த ஜெபமாலை சபையில். குருமடத்தில் சேர்ந்தபோது தினமும் மூன்று ஜெபமாலைகளை ஜெபிக்கின்ற வழக்கத்தை அவர் வழக்கமாக வச்சிருந்தார். அது வந்து அவருடைய அவர் சாகின்ற வரைக்கும் அந்த மூன்று ஜெபமாலைகளையும் அவர் ஜெபித்தார். நூற்றி ஐம்பத்தி மூன்று மணி ஜெபமாலையும். குருவானவர் குருவான பின் அவர் திருப்பலியில் வைக்கும் மறையுரைகள் அனைத்தையும் ஜெபமாலை ஜெபிப்பது எப்படி என்பதை சொல்லிவிட்டு தான் அடுத்த மறையுரைக்கு போவார். அதை சொல்லாமல் அவர் மறையுரையே ஆற்றினது கிடையாது சொல்லுவார். பல நேரங்களில் பிரசங்கத்துக்கு முன்னாலேயே கூடியிருக்கிற கோயிலாக கூடியிருக்கிற மக்களுக்கு கூட சேர்ந்து அவரும் ஜெபமாலை ஜெபித்து அதுக்கப்புறம் தான் திருப்பலியை அவர் ஆரம்பிப்பார். புனித ஆண்டனி மரி கிளாரட் ஜெபமாலை அன்னை ஆலயத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி ஜெபமாலை அன்னை திருவிழாவின் போது ஆயராக நியமிக்கப்பட்டார், அர்ச்சிக்கப்பட்டார். அவரது அர்ச்சிப்பு திருப்பலிக்கு முன் ஒரு இளைஞர் அவர் ஜெபமாலை அன்னை பீடத்தில் திருப்பலி நிறைவேற்றும் போது அவரை சுற்றி விண்ணக ஒளி சூழ்ந்திருந்தது என சாட்சி கூறினார். அந்த இளைஞன் பிற்காலத்தில் குருவானவரானார். அவர் இந்த மாதிரி நடந்த விஷயத்தை வாழ்நாள் முழுசும் சொல்லிட்டு இருந்தாராம். அச்சிஸ்ட் ஆண்டனி மரி கிளாரட் இப்படி ஆயரா பதவி ஏற்கிறப்ப அவர் சுற்றி சுற்றிலும் ஒளி நிரம்பியிருந்தது அப்படின்ட்டு அவர் சொல்லிக்கிட்டே இருந்திருக்கார். அவர் ஆண்டனி மரி கிளாரட் கியூபாவினுடைய பேராயராக இருந்தபோது இருபதாயிரம் ஜெபமாலைகளை மக்களுக்கு வழங்கியிருக்கார். தன்னுடைய மறைமாவட்டத்தில் அனைவரும் ஜெபமாலை பக்தியில் தவறாமல் ஜெபிக்க வேண்டும் என்று கூறி ஜெபமாலை பக்தியை வளர்த்திருக்கார். எல்லாரும் ஜெபமாலை ஜெபிக்கிறாங்களா அப்படின்ட்டு திடீர் திடீர்னு விசிட்டு போவாராம் பங்குங்களுக்கு. போயிட்டு ஜெபமாலை ஜெபிக்கிறீங்களா அப்படின்ட்டு அவர் போய் சோதிப்பாராம் எல்லாத்தையும். அந்த அளவுக்கு ஜெபமாலை பக்தியை அவர் வளர்த்திருக்கார். ஜெபமாலை பற்றி பல நூல்களை அவர் எழுதியிருக்கார். குருமானவர்களும் இறைமக்களும் தினமும் ஜெபமாலை ஜெபிக்க தூண்டும் நூல்களை அவர் எழுதினார். அச்சிஷ்ட மான்ஃபோர்ட் ஜெபமாலை பற்றி எழுதிய நூல்களை பற்றியும் திருத்தந்தை பதிமூன்றாம் சிங்கராயர் ஜெபமாலை பற்றி எழுதிய பதினோரு திருமடல்கள் பற்றியும் அறியாதவராக இருந்தார் அவர் ஆண்டனி மரிய கிளாரட். இருந்தாலும் அவர்களது பல கருத்துகள் இவருடைய நூலிலும் இருந்தன.
அதை பற்றிலாம் தெரியாமையே அந்த அவருடைய காலத்தில் அதெல்லாம் இல்லாமல் இருந்திருக்கு, தெரியாமல் இருந்திருக்கு. அப்படி இருந்த போதிலும் அவங்க ரெண்டு பேருடைய கருத்தையும் இவர் பிரதிபலிச்சிருக்கார். எவ்வளோ பெரிய புதுமை பாருங்கள். ஜெபமாலையை ஊக்குவிப்பதில் இத்தகைய ஆர்வத்துடன் அவர் இருந்ததால் புனித ஆண்டனி மரிய கிளாரட் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சாமிநாதர் என அழைக்கப்படுகிறார். எப்படி சாமிநாதர் மாதாட்டிருந்து ஜெபமாலை வாங்கி பக்தியை வாங்கி நமக்கு கொடுத்தாரோ, பரப்புனாரோ உலகம் முழுசும், அதே போல் இவரும் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சாமிநாதராக இருந்து ஜெபமாலை பக்தியை வளர்த்திருக்கார். சாமிநாதரை இவர் ஜபத்திலும் அவருடைய பாணியிலும் பின்பற்றினார். மேலும் அவரது ஜெபமாலை பக்தியை எப்போதும் மக்களிடம் எடுத்து சென்றார். பல முறை மாதா ஆண்டனி மரிய கிளாரட்டிக்கு காட்சியளித்து, மகனே, நீ சாமிநாதரை போல் ஜெபமாலை பக்தியை மக்களிடம் ஆர்வமாக பரப்பு அப்படின்ட்டு வேண்டுகோள் வச்சிருக்காங்க மாதா. இப்படியெல்லாம் ஜெபமாலை பக்தியில் வளர்ந்து மற்றவர்களையும் வளர்த்த வைத்தார் புனித ஆண்டனி மரிய கிளாரட். நான் சிறுவனாக இருந்தபோது என் பெற்றோர் எனக்கு ஒரு ஜெபமாலை வழங்கினர். மிகப்பெரிய பொக்கிஷத்தை விட நான் அவற்றில் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். இப்போது மோட்சத்தில் இருக்கும் என் பெற்றோர் நான் மிகவும் இளமையாக இருந்தபோது புனித ஜெபமாலை மீது எனக்கு பக்தியை தூண்டினார்கள். அவர்கள் எனக்கு ஒரு ஜெபமாலையை தந்து என்னை ஜெபமாலையில் சபையில் சேர்த்து பதிவு செய்தார்கள். அவருடைய பொன்மொழி தான் இது. அன்பானவர்களே, ஜெபமாலை என்பது எவ்வளவு வல்லமையான ஒரு மாதாவினுடைய அருட்கருவியாக இருந்திருக்கின்றது நாம் அச்சிஸ்டர் ஆண்டனி மரிய கிளாரட்டினுடைய வாழ்க்கை வழியாக தெரிஞ்சுக்கிறோம். ஜெபமாலை பக்தியில் எப்பொழுதும் இருப்போம், ஜெபமாலை பக்தியை பரப்புவோம். எனவே இந்த வீடியோவை உங்களுடைய தெரிஞ்ச எல்லா நபர்களுக்கும் தயவு செய்து ஷேர் செய்து மாதாவினுடைய ஜெபமாலை தூதராக நீங்களும் அச்சிஸ்டர் ஆண்டனி மரிய கிளாரட்டை போல் இருங்கள். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.